இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறுவதாக சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி, GK மணி அவர்களுடைய இந்த பேச்சை கேட்டு சற்று அதிர்ச்சி அடைந்த மருத்துவர் ஐயா, இதை பற்றித்தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய அன்புமணி அவர்கள் GK மணியை பற்றி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை சொன்னார். GK மணியை வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற விட மாட்டோம், ஒரு கை பார்க்கிறோம் என்றெல்லாம் பேசினார். அதற்கும் GK மணி அவர்கள் அமைதி காத்தார். ஆனால் நேற்று நடந்த ஒரு பேட்டியில் இதுவரை இல்லாத அளவிற்கு GK மணி வருத்தத்தோடும் அதே நேரத்தில் கோபத்தோடும் பேசியிருக்கிறார். இதுவரை இவ்வளவு கோபத்தோடு GK மணி அவர்கள் பேசியதை யாரும் பார்த்ததில்லை. ஏனென்றால் அவ்வளவு கோபத்தோடு பேசியிருக்கிறார். சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சியின் மீது குற்றச்சாட்டுக்களை கூறும் பொழுது கூட மென்மையாக குற்றச்சாட்டுக்களை சொல்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் GK மணி அவர்களை தொடர்ந்து அவதூறாக மோசமாக சமூக வலைதளங்களில் அவருக்கு பல்வேறு மோசமான அடைமொழி பெயரையெல்லாம் வைத்தார்கள் அன்புமணியோடு இருக்கின்ற ஊடக பேரவையை சார்ந்தவர்கள். அதிலும் நேற்று ஒருத்தர் என்ன சொன்னார் என்று கேட்டால், GK மணி அவர்கள் நாட்டை விட்டே ஓட வேண்டும், ஏதோ இவர்களுடைய அப்பனும் ஆத்தாலும் படுத்து இந்த நாட்டை பெத்ததை போல பேசியிருக்கிறான் அந்த கேடுகெட்ட பையன். GK மணி அவர்கள் என்ன குற்றம் செய்தார், அவரை நாட்டை விட்டு ஓட வேண்டும் என்று சொல்கிறார்கள்? இந்திய நாட்டின் எந்த பிரஜையும் இந்த நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு இந்திய நாட்டின் பிரதமருக்கே உரிமை இல்லை. ஆனால் இந்த கேடுகெட்ட இழி பயல் GK மணி அவர்களை நாட்டை விட்டே ஓடி என்று சொல்கிறான். இவனே GK மணியால் வளர்ந்தவன். இப்படி அவர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவேதான் வேறு வழி இல்லாமல் கடந்த காலங்களில் என்ன நடந்தது, அன்புமணி எப்படி அமைச்சராக்கப்பட்டார், அவர் அமைச்சராவதற்கு வன்னியர் சங்கத்தின் அப்போதைய தலைவர் காடுவெட்டி குரு எப்படியெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார் என்பதை பற்றி கடந்த கால நிகழ்வுகளை எல்லாம் பத்திரிகையாளர்கள் மத்தியிலே பேசிவிட்டார். பேசிவிட்டு அப்பொழுதும் சொன்னார், பாட்டாளி மக்கள் கட்சியின் நலனை காப்பதற்காக அன்புமணி அவர்கள் எங்களை எல்லாம் துரோகி என்கிறார். அவர் யாரையெல்லாம் துரோகி என்கிறாரோ அவர்கள் எல்லோரும் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டே வெளியேறி விடுகிறோம், தைலாபுரத்தை விட்டு வெளியேறி விடுகிறோம், அதே நேரத்தில் எந்த கட்சியிலும் சேரமாட்டோம், நீங்கள் வந்து மருத்துவர் ஐயாவோடு இணைந்து செயலாற்றுங்கள், திட்டமிட்டு எங்கள் மீது துரோகி என்று பழி சுமத்தாதீர்கள் என்று கடும் கோபத்தோடும் மிகவும் வருத்தத்தோடும் பேசியிருக்கிறார்.
இவர் இப்படி பேசியதற்கு பிறகு அன்புமணி தரப்பு சட்ட வல்லுனர், சட்ட வல்லுனரா விட்ட வல்லுனரா என்று தெரியவில்லை. ஏற்கனவே அவரை நாம் பலமுறை சொல்லி இருக்கிறோம். இவர் வாய்தா வாங்குகின்ற வக்கீல், வாதாடுகின்ற வக்கீல் கிடையாது என்று சொல்லி இருக்கிறோம். அவர் வந்து பத்திரிகையாளர் மத்தியிலே பெரிய மேதாவியை போல பேசுகிறார். GK மணி அவருடைய பேட்டியை நான் பார்க்கவில்லை. ஆனால் இப்பொழுது பேட்டி கொடுக்க வேண்டிய தேவை என்ன GK மணி அவர்களுக்கு வந்தது? எதற்கு தேவையில்லாமல் பேட்டி கொடுக்கிறார்? இந்த வக்கீல் பாலுவை கேட்டுக்கொண்டுதான் தமிழ்நாட்டில் ஒவ்வொருவரும் பேட்டி கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறதா? இந்த வக்கீல் பாலுவை கேட்டுக்கொண்டுதான் GK மணி அவர்கள் மூச்சு விட வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கிறதா? GK மணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர். அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் நினைத்தால் பேட்டி கொடுக்கலாம். அவர் கொடுத்த பேட்டி சரியா தவறா என்று அவருடைய கருத்துக்கு மாற்று கருத்து வைக்கலாமே தவிர இவர் எப்படி பேட்டி கொடுக்கலாம் என்று கேட்பதற்கு இந்த வாய்தா வக்கீல் பாலுவிற்கு தகுதி கிடையாது, அருகதை கிடையாது, யோக்கியதை கிடையாது. அதை பேசுவதற்கு உரிமை இல்லாதவர் இந்த வக்கீல் பாலு. GK மணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வன்னியர் சங்கத்திற்கு வருவதற்கு முன்பே ஆசிரியராக பணியாற்றியவர், கொளத்தூர் ஒன்றிய குழு தலைவராக இருந்தவர், மக்கள் செல்வாக்கை பெற்றவர். அப்படித்தான் அவர் வன்னியர் சங்கத்திற்கு வந்தார், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்தார், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக உயர்ந்தார். இன்று வரை பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே இருக்கிறார். ஆனால் இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள் எல்லாம் தன்னுடைய சுயநலத்திற்காக, ஆதாயத்திற்காக, வருமானத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை கபலீகரம் செய்ய வந்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் கரையான் புற்றிலே நுழைந்த கரு நாகங்கள் இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள், அருள் ரத்தனத்தை போன்றவர்கள். இவர்கள் சுயநலத்திற்காக இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பிளவுபடுத்தியவர்கள். அன்புமணி அவர்களுக்கு தொடர்ந்து துர்போதனை கொடுத்து, அன்புமணி அவர்களை மூளை சலவை செய்து, அன்புமணி அவர்களை ஏமாற்றி, அன்புமணி அவர்களுக்கே நயவஞ்சகமாக சில தேவையில்லாத செய்திகளை சொல்லி மருத்துவர் ஐயாவின் மீது வெறுப்பு வருகின்ற அளவிற்கு அன்புமணிக்கு போதனை கொடுத்து இந்த கட்சியை பிளவுபடுத்தி எதிர்காலத்தில் தான் மட்டுமே வளமாக வேண்டும் என்று நினைக்கின்ற வக்கீல் பாலு, அருள் ரத்தனம் போன்றவர்கள் தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பிளவுபடுத்தி இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை பிளவுபடுத்திவிட்டு 46 ஆண்டுகளாக மருத்துவர் ஐயா பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்த நாள் முதல், மருத்துவர் ஐயா பொது வாழ்க்கையில் காலடி எடுத்து வைத்த நாள் முதல் மருத்துவர் ஐயாவோடு இணைந்து இந்த வன்னியர் சமூகத்திற்காகவும் இந்த இயக்கத்திற்காகவும் தொடர்ந்து பாடுபட்ட GK மணி அவர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை இவர்கள் வைத்தார்கள். ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுக்களை கூறினார்கள். பொய்யையே மெய் போல் பேசினார்கள். இவர்கள் பொய் பேசும் கலையில் தலை சிறந்தவர்களாக வக்கீல் பாலு, அருள்ரத்னம் போன்றவர்கள் இருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதியை திருத்தி சொன்னார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதியே இல்லாத விதியை இருப்பதாக சொன்னார்கள்.
தேர்தல் கமிஷனுக்கு பொய்யான தகவலை கொடுத்தார்கள். கூட்டாத பொதுக்குழுவை கூட்டியதாக தேர்தல் கமிஷனில் நாடகமாடினார்கள். தேர்தல் கமிஷனில் நாடகமாடி பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்குத்தான், அன்புமணிதான் தலைவர், அன்புமணிக்குத்தான் மாம்பழம் சின்னம் என்று பொய் பந்தல் போட்டார்கள், வாய்ப்பந்தல் போட்டார்கள். ஆனால் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி தந்த தீர்ப்பால் அவர்கள் போட்ட பொய் வேஷம் கலைந்தது, அவர்கள் ராஜா வேஷம் கலைந்தது, அவர்கள் நீலச்சாயம் வெளுத்தது, அவர்கள் பசுதோல் போர்த்திய புலி என்பது தெரிந்தது. அதற்கு பிறகு இப்பொழுது வேறு வழி இல்லாமல் கடைசியாக GK மணி அவர்கள் மீது தாக்குதலை தொடர்ந்து அதிகமாக தொடுத்தார்கள். ஆனால் இவ்வளவுக்கு பிறகும் அமைதியாக இருந்தால் நாம் என்ன பொட்டு பூச்சியா புண்மை தேரையா, எதை சொன்னாலும் கேட்டுக்கொண்டு அமைதியாக இருப்பதற்கு என்று கோபம் வந்த காரணத்தால் GK மணி அவர்கள் கடந்த காலங்களில் நடந்த உண்மைகளை பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் போட்டு உடைத்தார். நடந்த உண்மையை சொன்னார். எப்படியெல்லாம் தான் பாதிக்கப்பட்டேன் என்று சொன்னார். எப்படியெல்லாம் அன்புமணி வளர்ச்சிக்கு நான் பின்னால் இருந்து காரணமாக இருந்தேன் என்று சொன்னார். GK மணி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கூட அன்புமணி அவர்களுக்கு விட்டு கொடுத்த அந்த கடந்த கால வரலாற்றை பற்றி சொன்னார். இதை பற்றி சொன்னால் வக்கீல் பாலுவுக்கு பொத்து கொண்டு வருகிறது. தென்னை மரத்தில் தேள் கடித்தால் பனை மரத்தில் நெறி இறங்கும் என்று சொன்னதை போல GK மணி அவர்கள் உண்மையை சொன்னவுடன் வக்கீல் பாலுவுக்கு கோபமும் ரோசமும் பொத்து கொண்டு வந்தது. எதற்கு GK மணி அவர்கள் பேட்டி கொடுத்தார்? பேட்டி கொடுக்க வேண்டிய தேவை என்ன? பேட்டி கொடுப்பதற்கு தேவை இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி GK மணி அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டுமே தவிர அதை பற்றி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை இந்த வாய்தா வக்கீல் பாலுவுக்கு யாரும் கொடுக்கவில்லை. தேவையில்லாமல் முந்திரி கொட்டையை போல வக்கீல் பாலு போன்றவர்கள் முந்திக் கொண்டு வந்து வந்துதான் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு சின்னாபின்னமாக்கி இரண்டு பிரிவுகளாக பிளவுபடுத்தி அவர்கள் அந்த பிளவிலே குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்னும் ஓரிரு மாதங்களில் நாட்டு மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கும் தெரிய வருகின்ற பொழுது வக்கீல் பாலு போன்றவர்கள் அரசியல் அகதிகளாக அலைய வேண்டிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.